இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் செக்கரியா நான்காம் அதிகாரம் பத்தாம் திருவசனம். வேலை தொடங்கிய நாளை அவமதித்தவர்கள் யாரோ? இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். உங்கள் வாழ்க்கை சக்கரத்தை கொஞ்சம் பின்னோக்கி சுழற்றி பாருங்கள். இன்று நீங்கள் எந்த நிலையில் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஒரு டீச்சராக, டாக்டராக, மேனேஜராக, புரோகிராமராக, மாணவனாக, மாணவியாக இருக்கலாம். இந்த இடத்தை அடைவதற்கு நீங்கள் வேலையை தொடங்கிய ஆரம்ப காலங்களை எண்ணி பாருங்கள். அன்று இந்த இடத்திற்கு வருவதே நமக்கு ஓர் கனவாயிருந்திருக்கும். இந்த ஆபீஸில் நம்மால் வேலை செய்ய முடியுமா? நமக்கெல்லாம் இந்த கல்லூரியில் இடம் கிடைக்குமா? எனக்கெல்லாம் திருமணம் நடக்குமா? எனக்கும் தேவன் ஓர் குழந்தையை கொடுக்க மாட்டாரா என்றெல்லாம் நினைத்திருப்பீர்கள், ஜெபித்திருப்பீர்கள், ஆசையோடு காத்திருந்திருப்பீர்கள். பலர் இன்று நீங்கள் இருக்கும் நிலையை எண்ணி பெருமைப்படலாம். சிலர் அதில் திருப்தி அடையலாம். சிலர் இன்னும் நல்ல பொசிஷனுக்கு போக வேண்டும், வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், நிறைய சம்பாதிக்க வேண்டும், செட்டில் ஆக வேண்டும் என்று நினைக்கலாம். நிச்சயம் நடக்கும் நண்பர்களே. இதுவரை உங்களை நடத்திய தேவன் இனிமேலும் நிச்சயம் நடத்துவார், கைவிட மாட்டார். ஆனால் எந்த உயரத்திற்கு சென்றாலும் முன்பு இருந்த நிலையை, கடந்த காலத்தை, நம் தேவையில் நமக்கு உதவியவர்களை, ஒன்றுமில்லாமல் இருந்தபோது நம்மை கை தூக்கி விட்டவர்களை மறவாதீர்கள். அதைத்தான் இன்றைய திருவசனத்தின் மூலம் இயேசு ஞாபகப்படுத்துகிறார். கேட்போமா? வேலை தொடங்கிய நாளை அவமதித்தவர்கள் யாரோ? எனவே உங்கள் ஆரம்பம் அற்பமானதாக இருந்தாலும் கூட அதை அசட்டை பண்ணாதீர்கள். காலத்தின் கணக்கு யாரை வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் எந்த உயரத்திற்கு வேண்டுமானாலும் கொண்டு செல்லும். அதை கணிக்கவே முடியாது. உங்களை சுற்றியுள்ள பொறாமை கொண்ட மனிதர்கள் நீங்கள் வளரக்கூடாது, முன்னேறக்கூடாது, வீடு கட்டக்கூடாது, பிள்ளைகளை நல்ல இடத்தில் படிக்க வைக்கக்கூடாது, எப்போதும் அவர்களிடமே கையேந்தி கொண்டு இருக்க வேண்டும் என்று நினைக்கலாம். ஆனால் மக்கள் கணக்கு வேறு, நம் இயேசுவின் கணக்கு வேறு. முடிந்ததையும் இழந்ததையும் எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். அப்போதுதான் புதிதாக காரியங்களை தொடங்க முடியும். எந்த இழப்பும் இல்லாமல் நம் துவக்கத்தின் காலங்களை நினைவில் கொள்வதனால் தேவன் ஏன் நம் வாழ்க்கையில் சில கதவுகளை மூடினார்? ஏன் வேறொரு கதவை நம் வாழ்க்கையில் திறந்தார்? நமக்கு உகந்த சரியான வாசல் எது என்பது நன்றாக உங்களுக்கே விளங்கும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, நாங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு உயர்வை எட்டினாலும் எங்கே தொடங்கினோம் என்பதையும் எங்கள் அற்பமான துவக்கத்தையும் நாங்கள் மறக்காமல் இருந்து நீர் அருமையாய் நடத்தி வந்த பாதையை நினைத்து எப்போதும் உம்மை துதித்து நன்றியோடு வாழ அருள் புரியும் இயேசுவே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.